ஓ நமச்சிவாய நாராயணா, நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு வீடியோ பதிவாக போட்டுட்ருக்குறோம். அந்த வரிசையில் ரிஷப ராசிக்கு என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிர பகவான் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சுமார் ஒரு இருபத்தி ஆறு நாட்கள் சிம்ம ராசியில் அவர் பெயர்ச்சியாகி ஆளுமையில் இருக்கிறார். சிம்ம ராசி பகை இருந்தாலும் சுக்கிர பகவான் சுகபோக வாழ்க்கைக்கு உதவி புரியக்கூடிய சுக்கிர பகவான் சுகபோக வாழ்க்கைக்கு உதவி புரியக்கூடிய ஒரு நல்ல கிரகம். பெரிய வசதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு கனவு இல்லத்தை நிறைவேற்றக்கூடியவர் சுக்கிர பகவான். திருமணம், காதல், பெரிய வீடு, நல்ல லக்ஸுரி கார் அப்படின்லாம் வேணும்னா சுக்கிர பகவான் நம்முடைய ஜாதகத்தில் நல்ல வலிமையாக இருக்க வேண்டும். அந்த சுக்கிர பகவான் வந்து இப்போ சிம்ம ராசியில் இருக்கிறார். ரிஷப ராசிக்கு நாலாம் இடம். பொதுவாக நாலாம் இடத்தில் கேந்திரம் திக்பலம். ராசிக்கோ லக்கணத்துக்கோ நாலாம் இடத்தில் இருந்தால் அது திக்பலம், ஆட்சி பலத்துக்கு நிகரான பலன்களை அந்த ராசிநாதனுக்கு செய்வார். அப்போ அந்த இருபத்தி ஆறு நாட்களில் உங்களுடைய ராசிநாதன் அவர் அவர் ரிஷப ராசிக்கு சொந்தக்காரர். ரிஷப ராசிக்கும் ஆறுக்குடையவர் நாலாம் இடமான சிம்மமனையில் திக்பலம் பெற்று இருக்கிறது ரொம்ப அருமையான விஷயம். அப்போ நாலாம் இடங்கிறது தாயார், பூமி, வாகனம், யோகங்கள். ரிஷபராசி அன்பர்களே, ராசிநாதன் சுக்கிர பகவான் நாலாம் இடத்தை திக்பலம் பெற்று அருமையாக வீட்டிருப்பது நல்ல வீடு ஒன்று வாங்க போகிறீங்க இந்த மாதத்தில். பழைய வீடை புதுப்பித்து புது வீடாக மாற்ற போகிறீங்க. சின்ன வீடாக இருந்தானா கொஞ்சம் இடங்கள் இருந்தால் அதை பேங்க் லோன் போட்டு கொஞ்சம் பெரிய வீடாக கட்டுறதுக்கான வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் தருவார். ஒரு பிளாட் கட்டிட்டேன், இரண்டாவது மாடி கட்டணும்னா அதுக்குடைய தொடக்க விழா இந்த ஆகஸ்ட் மாதம் நடக்கும். நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். என்னதான் பகை வீடாக இருந்தாலும் தான பலம் பெற்று சுக்கிர பகவான் இருக்கனால அவர் அருமையான நல்ல சுகங்களை தருவார். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாய்ப்புகளும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்நியமான இல்லறங்களும், பிரிந்த கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கும், ஒரு கணவன் மனைவி குடும்பத்தோட நல்ல இன்ப சுற்றுலா வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகளை சுக்கிர பகவான் தருவார். அவர் ஆறுக்குடையவர், துலாம் ராசிக்கும் அதிபதியாக வருகிறார். ஆறுக்குடையவர் பலம் பெற்றிருந்தால் கடன் பிரச்சனைகள் ஏறுமே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். சுபக்கிரகம் சுபக்கிரகம் ராசிநாதன் பெரும்பாலும் உங்கள் ராசியை கெடுக்க மாட்டார். அந்த வகையில் பார்க்கும்போது ஆறாம் இடங்கிறது திடீர் வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் திடீர்னு உயர்றது, இந்த எதிர்பார்க்காத இடத்துல இருந்து தனலாபம் வர்றது, கடன் கொடுத்துட்டு இருப்பீங்க அது பிரியாமல் இருக்கலாம், ரொம்ப நாள் இழுத்துட்டு இருக்க கடன்கள்லாம் உங்களுக்கு வரக்கூடியது. இந்த மாதிரி நினைத்து பார்க்க முடியாத பண வருவாயை இந்த ஆறாம் இடம் கொடுக்கும். ஆறாம் இடங்கிறது மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் துர்ஸ்தானமாக இருந்தாலும் அது உங்கள் ராசிநாதனுக்கு இன்னொரு மூல திரிகோண வீடான துலாம் ராசியாக இருப்பனால உங்களுக்கு நன்மையை செய்வார். ஆறாம் இடத்து நன்மையை. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆறாம் இடம் பலம் பெற்றால் தான் உங்களுக்கு வருமானம் கூடும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படின்னு விரும்பிய இடத்தில் இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த இருபத்தி ஆறு நாட்களில் சுக்கிர பகவான் அருமையாக தருவார். திக்பலம் பெற்று நாலாம் இடத்துல இருக்கிறனால, சுக்கிரனுடைய பார்வை சனி மேல் விழுகிறனால, சனி பகவான் வேறு கும்பராசியில் மூலத்திரிகோணத்தில் ஆட்சி பெற்று உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக சுக்கிரனுக்கு சனி பகவான் முழுமையான நட்பு கிரகம். அப்போ சுக்கிரனுடைய பார்வை சனியை மேலும் பலப்படுத்தி உங்கள் ராசிக்கு மிக அருமையான தொழில் யோகத்தை கொடுக்க போகிறார். சனி பகவான் பத்தாம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறனால உங்களுக்கு சுக்கிரன் சம்பந்தப்பட்ட துறை, சனி சம்பந்தப்பட்ட துறையில் தொழில் அமோகமாக வெற்றி பெறும். புதிய தொழில் தொடங்குறது, புதிய தொழிலை விரிவாக்கம் செய்கிறது, பழைய தொழில், இதுக்கெல்லாம் ஏற்ற காலங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாகவே. ஆனால் ரிஷபராசி அன்பர்களே, அருமையான நல்ல பொற்காலம். இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு பொன், பொருள், வீடு, மனை, வாகனம் எல்லாத்தையும் பிரமாதமாக எதிர்பார்க்காத முறையில் உங்களுக்கு தந்து உங்கள் வாழ்வை சிறப்பித்து தர காத்திருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.